டாக்டர் அப்துல் கலாம் பத்திரிகையாளர் நல சங்கத்தின் ஆலோசனைக் கூட்டம் திண்டிவனத்தில் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் தனியார் திருமண மண்டபத்தில் டாக்டர் அப்துல் கலாம் பத்திரிகையாளர்கள் நல சங்கத்தின் ஆலோசனைக் கூட்டம் சங்க தலைவர் TC Murugan தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக சங்கத்தின் சட்ட ஆலோசகரும் உயர்நீதிமன்ற வழக்கறிஞருமான பூங்கா பாக்கியராஜ் கலந்து கொண்டு குழு காப்பீடு பதிவு செய்யப்பட்ட பத்திரிகையாளர்களுக்கு குழு காப்பீடு திட்ட பதிவு பத்திரங்களை வழங்கி சிறப்புரையாற்றினார். மற்றும் இந்த கூட்டத்தில் சங்கத்தின் எதிர்கால வளர்ச்சிகள், புதிய உறுப்பினர்கள் சேர்க்கை, பொதுமக்கள் முகம் சுளிக்காத வகையில் பணியாற்றுதல், வெளிப்படையான நிர்வாகத்தை தொடர்ந்து நடைமுறைப்படுத்துதல், இதனைத் தொடர்ந்து பத்திரிகையாளர்களுக்கு குழு காப்பீடு செய்ய நிதி உதவி அளித்து வரும் சங்கத்தின் ஆலோசகர் வழக்கறிஞர் பூங்கா பாக்கியராஜ் அவர்களுக்கு நன்றி கூறுவது உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இதில் சங்கத்தின் கௌரவ தலைவர் தங்கவேலப்பன், ஒருங்கிணைப்பாளர் பழனி, செயலாளர் சுரேஷ், பொருளாளர் சங்கர் கணேஷ் மற்றும் மோகன், ரவி, வெங்கட் ராவ், சரண், சையத் ரஃபி, தாண்டவமூர்த்தி, சண்முகம், மாலை தமிழும் ரவி, ஆனந்த், அப்பு, முரளி மற்றும் தபால் துறை சார்ந்த ஊழியர்கள், காப்பீடு அலுவலர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.